தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துவதாக நாம் தமிழர் இயக்கத்தினர் அறிவித்திருந்தார்கள். அதன்படி சேலம் மாவட்டம் தளவாய்ப்பட்டி கிராமத்தில் இன்றைக்கான அதுக்கான ஏற்பாடு நடத்தியிருந்தாங்க. குறிப்பாக காவல்துறையினர் இங்கே வந்து காளைகளை வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இந்த ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு தடை விதித்திருக்காங்க. இதை தொடர்ந்து தற்போது G.V. Prakash தலைமையில் தற்போது ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது நம்மிடையே G.V. Prakash இணைஞ்சிருக்கார். சார், நீங்கள் சொல்லுங்கள், தற்போது பாரம்பரியமான இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகள் தற்போது காவல்துறையோட தடையை மீறி இப்போ நடத்த போறீங்களா நீங்கள்?
ஆமாம், டெஃபினட்டாக வந்து ஜல்லிக்கட்டு நடத்த போகிறோம். ஏன்னா இது நம்ம தமிழ் கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு. இதை நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணலன்னா எப்படி நமக்கு ஒரு ஐடென்டிட்டியே இல்லாமல் போயிடும். டெஃபினட்டாக வந்து இது வந்து நடக்கணும். ஜல்லிக்கட்டு தடை வந்து சுப்ரீம் கோர்ட்டும் நீக்கணும்.
குறிப்பாக கிராமங்களில் நடந்துட்டு வந்த ஜல்லிக்கட்டு இப்போ வந்து எவ்வளோ ஒரு மறைமுகமாக நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள்
இல்லை, திருப்பி சொல்லுங்கள்.
இல்லை, கிராமங்களில் வழக்கமாக நடைபெற்று வந்த ஜல்லிக்கட்டு தற்போது இந்த தடையால் மறைமுகமாகவும் காவல்துறைக்கு தெரியாமல் நடக்க வேண்டிய சூழ்நிலை இப்போ ஏற்பட்டிருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள்
நம்ம ஏங்க நம்மளுடைய கலாச்சாரத்தை திருட்டுத்தனமாக பண்ணணும்? என்ன சொல்கிறது, உலகத்திலே மூத்த ஒரு குடிங்க நம்ம தமிழ் குடி, நம்மளுடைய மொழி. நமக்கு இல்லாத உரிமை என்ன யாருக்கு இருக்குது? இது வந்து நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் எல்லாருக்கும் தெரியணும்ல. A2 produce பண்ணுற மில்க் ப்ரொடியூஸ் பண்ணுற கவுஸுடைய ப்ரீட்ஸ் வந்து எக்ஸ்டிங்க்ட் ஆகிட்டு இருக்குது. நம்ம எல்லா ப்ரீட்ஸும் வந்து பிரேசிலில் போய் நம்ம வந்து நம்மளுடைய மாடுகளை வந்து நம்ம வந்து இழக்கணுமா? வெளிநாட்டில் வந்து நம்ம வந்து கொடுக்கணுமா? அதெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணணும்னா நம்மளுடைய புல்ஸ் வேணும், நம்ம ஸ்டட் புல்ஸ் வேணும். யார் வந்து இதெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணுறது? யார் ப்ரிசர்வ் பண்ணுவா?
அரங்காநல்லூர் பகுதியில் தொடர்ந்து இரவு நள்ளிரவு தாண்டி தற்போது இன்னும் போராட்டம் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. அந்த போராட்டம் குறித்து உங்களை நீங்கள் கலந்துக்குவீங்களா? அந்த போராட்டம் குறித்து சொல்லுங்கள்.
டெஃபினட்டாங்க அந்த 1 லட்சத்தில் ஒருத்தனாக தான் நான் இங்கே வந்திருக்கேன். நேற்று நைட்லேருந்து நாங்கள் யாரும் தூங்கலை, ஃபுல்லாக அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். எங்கள் எல்லாத்தையுமே எங்கள் ஒர்க்கெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு இங்கே வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்? ஏன்னா என்னுடைய சகோதர சகோதரிகள் வந்து அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. சாப்பாடு கொண்டு போனால் சாப்பாடை வந்து எடுத்து கொட்டுறாங்களாம். என்ன இது, என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க எல்லாரும்? வந்து நம்ம வந்து மொத்த தமிழ்நாடுக்கே வந்து என்ன ரொம்ப அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம் நம்ம.
குறிப்பாக காவல்துறையினர் தடை நடத்தியிருக்காங்க, அதே மாதிரி சாப்பாடுகளை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஸோ காவல்துறை நடவடிக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
காவல்துறையில் இருக்கிறவங்களே நிறைய பேர் தமிழர்களாக இருப்பாங்க. டெஃபினட்டாக அவங்க அதை பண்ணக்கூடாது. நாங்கள் வந்து அங்கே லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் ரொம்ப கண்டனம் தெரிவிக்கிறோம். டெஃபினட்டாக கண்டனம் தெரிவிக்கிறோம். அதெல்லாம் அவங்க செய்யவே கூடாது. எங்கள் சகோதர சகோதரிகள் மேலே அவங்க எப்படி கை வைக்கலாம்? அதுக்கான எந்த ரைட்ஸுமே கிடையாது. அதுவும் பீஸ்ஃபுல் ப்ரொடெஸ்டர்ஸ் மேலே கை வைக்க யாருக்குமே எந்த ரைட்ஸுமே கிடையாது.
குறிப்பாக தமிழர்களுடைய உறவுகளை புரிந்து கொண்டு மத்திய அரசு இந்த ஜல்லிக்கட்டு நடத்த அனுமதி அளிக்க வேண்டும் என்பது G.V. பிரகாஷுடைய கருத்தாக இருக்குது. ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், News7 Tamil, Salem.